Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Kerala lottery bumper ticket எந்த கடையில் எடுக்கலாம், ஏன் ஒரு கடையை மட்டும் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து நான் நமக்கு நம்மளுக்கு இந்த வீடியோவில் நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, எந்த கடையில் எடுக்கலாம், எந்த ஏஜென்சியில் எடுக்கலாம் lottery அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து நான் உங்களுக்கு பாவா லாட்ரி ஏஜென்சியை வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இது டெய்லி டிக்கெட்டுக்கும் சரி, bumper டிக்கெட்டுக்கும் சரி, இந்த ஏஜென்சி வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரெஃபர் பண்ணுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ப ப்ரைஸ் அடிக்கடி வின் பண்ணுது அப்படிங்கிறத தாண்டி onam bumper, அதுக்கு முன்னாடி bumper, இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் ஒரு கடையில் எடுத்திருந்தேன், நேரில் போய் தான் எடுத்தேன். அந்த கடையில் பார்த்திங்கன்னா முப்பது நாளுக்குள்ளே வந்து மாற்றிக்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் வந்து இருபது நாளைக்கு மேலே போச்சு அப்படின்ட்டு நான் அந்த ticket எடுத்த கடையிலேயே போய் கேட்டதுக்கு அவங்க அங்கே இருபது நாளைக்கு மேலே போச்சு, நாங்கள் மாற்ற மாட்டோம் அப்படின்ட்டாங்க. ஆனால் அந்த டைமில் பாவா லாட்ரி ஏஜென்சிக்காரங்க இருபத்தஞ்சி நாள் ஆனாலும் பரவாயில்ல, நாங்கள் மாற்றி தரோம் அப்படின்ட்டு ப்ரைஸ் வின் பண்ண டிக்கெட்டை வாங்கிட்டு அவங்க வந்து bumper prize எவ்வளவோ அதை கொடுத்தாங்க. இதே நான் எடுத்த lottery கடையிலும் கூட அந்த க அந்த டிக்கெட்டுக்கான பரிசு கொடுக்கல. அதனால தான் சொல்கிறேன், இந்த கடை ரொம்ப நல்ல கடை. நீங்கள் இருபது நாளைக்கு மேலே ஆச்சுனாலும் நம்மளுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி கண்டிப்பாக பண்ணி தருவாங்க. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, இவங்க வந்து அடிக்கடி ப்ரைஸ் பிடிக்கிறது தான். போன வருஷத்தில் அதுக்கு முந்தின போனார் bumper, Onam bumper வந்து இவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க இருபத்தஞ்சி கோடி. அது போக அப்பப்போ வின் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. இது வந்து வாளையாறில் இருக்குது இந்த கடை, பாலக்காட்டில், கோபாலபுரம், இங்கே எல்லாமே இருக்குது. நான் எல்லா கடையிலையுமே போய் பார்த்துட்டேன். இவங்க வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுற விதம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கு. மற்ற கடைக்கு அது அந்த கடையில் எடுத்துகிட்டு அங்கேயே வின் பண்ணி கொண்டு போய் கொடுத்தவங்க கூட வாங்காத டிக்கெட்டுக்கு எல்லாமே இவங்க கொடுக்குறாங்க, கமிஷன் இல்லாமையே கொடுக்குறாங்க. அதனால தான் சொல்கிறேன் அந்த கடையில் எடுங்க அப்படின்ட்டு. நீங்கள் வாளையாரோ இல்லை மீனாட்சிபுரம், கோபாலபுரம், இங்கே எங்கே போனாலும் பாவா லாட்ரி ஏஜென்சி உங்களுக்கு எங்கே இருக்கோ அங்கே கண்டிப்பாக போய் நீங்கள் மாற்றிக்கலாம். நீங்கள் அங்கே கடை இருந்துச்சுனாலும் அந்த கடையில் எடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதாக பண்ணி கொடுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு ஆன்லைனில் எடுக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த அப்டேட்டோடு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.